வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். சட்னியில் பல விதம், அதுவும் சில விதத்தை நான் சொல்கிறேன். குடமிளகா சட்னி தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. நம்ம எப்படி அரைக்கிற கார சட்னியோட வரமிளகா பச்சை மிளகாய்க்கு பதில் குடமிளகாவை நீங்கள் கட் பண்ணி பச்சையாக போட்டு மற்ற பொருள் என்னென்ன போடுறோமோ அதெல்லாம் போட்டுட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி எடுக்கணும் குடமிளகா சட்னி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோதுமை மாவை வந்து இந்த மாதிரி வடைச்சட்டியில் தண்ணி விட்டு கலந்தான் சாஃப்டாக இருக்கும்ன்ட்டு நான் வீடியோவில் தான் பார்த்தேன். ஆனால் நானும் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுப்பு வச்சு வானொலி வச்சுட்டு 2 கப்பு தண்ணி, 2 கப்பு மாவுக்கு 2.5 கப்பு தண்ணி விட்டேன். தண்ணி கொதித்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மாவு போட்டு கலந்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் சூடு ஆறுனதும் கொஞ்சமாக நல்லா கையில் நல்லா பிணைஞ்சு எல்லா மாவும் ஒரு சேர நான் பிணைஞ்சு வச்சுக்கிட்டேன். ஆனால் இதில் வந்து நான் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு மாவு ட்ரை ஆகாமல் இருக்க மேலே நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிட்டேன். எப்போவுமே மாவு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் அப்ளை பண்ணால் நம்ம எப்போ ரொம்ப லேட்டாக நம்ம மாவு பூரி திரட்டினாலோ சப்பாத்தி போட்டாலோ எப்போவுமே அந்த ஈரப்பதம் அதில் வந்து சாஃப்ட்னஸ் இருக்கும், சாஃப்டாக இருக்கும், ட்ரையாக இருக்காது. பூரி சப்பாத்தி நல்லா வரும். இப்போ நான் இதை வந்து நல்லா கலந்து கொடுத்துட்டு கரண்டி எடுத்துட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டு திருப்பியும் வந்து அதை நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுட்டு ஒரு சேர வரணும் இல்லைங்களா மாவு நல்லா சூடாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இப்போ ப்ரெஸ் பண்ணி அதையெல்லாம் ஒரு சேர வரதுக்காக நான் கலந்து கொடுத்துட்டேன். நான் என்ன மெத்தடில் வந்து சப்பாத்தி மாவு கலப்பேன்னா, நல்லா சுட தண்ணியை சூடு வர வரைக்கும் ஒரு கொதி வர ஸ்டேஜில், கொதி வரக்கூடாது, வர ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிடுவேன். கோதுமை மாவில் அரை ஸ்பூன் சர்க்கரை, ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு உப்பு சேர்த்து கலந்துடுவேங்க. கலந்துட்டு இந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பக்கமாக ஊற்றி ஊற்றி எல்லாம் கலந்து நல்லா ஒரு சேர பிசைஞ்சிட்டு அன்னக்கரண்டி இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி சூடாக இருக்கிறதெல்லாம் கை வச்சு பிசைய முடியாது இல்லைங்களா, அன்னக்கரண்டியை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு நான் கொஞ்சம் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு சேர கொண்டு வந்துடுவேன். அதுவும் நல்லா சாஃப்டாக தான் இருக்கும் சப்பாத்தி. என்ன ஒன்றுனா இப்போ இருக்கிற மாவை நான் அதே மாதிரி அன்னக்கரண்டி வச்சு ரைஸ் குக்கர் அன்னக்கரண்டி இதை அதில் வச்சு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நான் வந்து ஒரு சேர மாவு கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக அதையும் வந்து நல்லா மாவு ஒரு சேர வந்துடுத்து. வந்துட்டு எல்லாத்தையுமே கொஞ்சம் லைட்டாக தண்ணி தொட்டு அதை ஒன்றா சேர்த்துட்டேன்.
பாருங்க, எல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம அப்படியே வச்சிடணும். எதற்காக நான் இந்த வீடியோ பதிவிடுறேன்னா, சுடத்தண்ணியில் வடச்சட்டியில் தண்ணி விட்டு நம்ம மாவு கலந்து சப்பாத்தி சுடுறதுக்கும், சுட தண்ணியை நம்ம வச்சு அதை வந்து சப்பாத்தி மாவில் கலந்து ஊற்றுறதுக்கும் டேஸ்ட்டு வித்தியாசம் இருக்குது. இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. ஆனால் டேஸ்ட்டில் வந்து கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது. அதே மாதிரி சுட தண்ணி வச்சு நம்ம சப்பாத்தியில் பிணையும் போது அந்த மெத்தடும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதற்கும் இதற்கும் உள்ள என்ன வித்தியாசன்றது உங்களுக்கே தெரியும். ரெண்டுத்துக்கும் வந்து டேஸ்ட்டு தான் மாறுபடும். இப்போ நான் எல்லா மாவும் ஒன்றா சேர்த்துட்டேன். இப்போ சப்பாத்தி நம்ம திரட்டிடலாம். சப்பாத்தி மாவு நம்ம உடனே வந்து ஊற கூட வைக்க வேண்டாம். உடனே நம்ம சப்பாத்தி போட்டு சாப்பிடணும் அப்படின்ற எண்ணம் இருந்தால் நீங்கள் ஒன்றுமே இல்லை, அடுப்பில் சுட தண்ணியை வச்சு ஒரு கொதி வர்ற ஸ்டேஜில் கொதிக்க விடக்கூடாது, ஆஃப் பண்ணிடணும். தண்ணி வந்து கொதிச்சதுன்னா கோதுமை மாவு வந்து வெந்துடும். அந்த தண்ணி ஊற்றும் போது அது கொஞ்சம் மாவு தானே, அது கொஞ்சம் வெந்துடும். அதனால் கொதி வர்றதுக்கு முன்னாடி நல்லா சூடு ஏறினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் வந்து இந்த தண்ணி விடுறதுக்கு முன்னாடி உப்பு கொஞ்சமாக சர்க்கரை போட்டுட்டு நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு இந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலக்கணும். அன்னக்கரண்டி வச்சு கலந்திங்கன்னா ரொம்ப சுட தண்ணி கையில் வச்சு கலக்க முடியாது. அன்னக்கரண்டி நல்லாயிருக்கும் அழுத்தி நம்ம கலக்கிறதுக்கு. வச்சு நீங்கள் லேசாக கலந்து கொடுத்தாவே போதுமானது. அது நல்லா சாஃப்டாக இருக்கும். சுட தண்ணி வந்து மாவை வந்து சாஃப்ட்டு கொடுக்கும். கொஞ்சம் அது பெனஞ்சி வச்சுட்டு நம்ம கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி பெனஞ்சி இந்த மாதிரி லைட்டாக அழுத்தம் கொடுத்து, ரொம்பவே ப்ரெஸ் பண்ண வேண்டியதில்லை, லைட்டாக அழுத்தம் கொடுத்து வச்சாவே அது நல்லா சாஃப்ட் இருக்கும். இப்போ வந்து நான் இந்த மாவு வந்து சாஃப்டாக இருக்குது. நான் இதுக்கே இந்த மாதிரி சால்னா செஞ்சு பாருங்கள். 2 தக்காளி, 2 வெங்காயம் பெரிய துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, 2 கிராம்பு வச்சுக்கோங்க. இஞ்சி கொஞ்சோண்டு வச்சுக்கோங்க. 4 பல் பூண்டு வச்சு கரம் மசாலா தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்து காரம் கொஞ்சோண்டு ஒரு பச்சை மிளகாய் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைச்சி காரத்துக்கு மிளகாய்த்தூள் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதில் தேவையான அளவு தண்ணி விட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு, கருவேப்பிலை தாளிச்சம் செஞ்சு இந்த சால்னா ஊற்றி கொதிக்க வச்சு பரிமாறுங்க. இப்போ வந்து நம்ம பிணைஞ்ச சாஃப்டான சப்பாத்தி மாவு ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம திரட்டிக்கலாம். மாவு வந்து சாஃப்டாக இருக்குங்க. நான் வந்து 2 பக்கமும் வர மாவு வந்து எடுத்துட்டு அப்படி இப்போ நான் வந்து திரட்டி தோசை கல்லில் ரெண்டு சுட்டு அதோட ரிசல்ட்டையும் நம்ம பார்த்துடலாம். இது வந்து நான் ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறேங்க. இது வந்து கொஞ்சம் மெல்லிசாவே திரட்டணும், ரொம்ப தடியாக வந்து நம்ம திரட்டக்கூடாது. மாவு வந்து சுட தண்ணி கொதித்ததுனால மாவு கொஞ்சம் வந்து வெந்த பதம் அதில் இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம தோசை தவாவில் போட்டதுமே சீக்கிரமே சப்பாத்தி வெந்துருங்க. அதனால் அடுப்பு கொஞ்சம் போல் இறக்கி வச்சுட்டு நீங்கள் சப்பாத்தி சுடுங்க. டிப்ஸு, அடுப்பில் வந்து சப்பாத்தியோ தோசையோ ஊற்றும் போது நீங்கள் கொஞ்சம் இறக்கி வச்சு சுடும் பொழுது சில நேரங்களில் சப்பாத்தி ஒன்று நீங்கள் திரட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு சப்பாத்தி தோசை தவாவில் போடும்போது லைட்டாக ஏற்றி விட்டுட்டு நீங்கள் போட்டு டக்கு டக்குன்னு திருப்பி போட்டு எடுத்துடலாம். அதுவே நீங்கள் வந்து இறக்கி வச்சு சப்பாத்தி போடும்போது கல் காயாமல் நம்ம போட்டோம்னா சப்பாத்தி வேக நேரம் ஆகும். அது மட்டும் இல்லை, அது ஒரு மாதிரி வரட்டி மாதிரி இருக்கும். அதனால் அடுப்பை கொஞ்சம் ஏற்றி வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் திரட்டி வச்சு ரெடியாக வச்சுட்டு அடுப்பை ஏற்றி வச்சு கல் காஞ்சதும் சப்பாத்தியோ தோசையோ விடலாம். தோசை இடும் பொழுது கல் காயாமல் நீங்கள் தோசை இட்டிங்கன்னா தோசை வராதுங்க. அதனால் கல் கொஞ்சம் காயணும். கல்லில் தண்ணி தெளிச்சிட்டு தொடச்சிட்டு அதில் எண்ணெயை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து தோசை வந்து அதில் சுடலாம். சப்பாத்தி சுடுற கல்லில், தோசை ஊற்றுற கல்லில் நீங்கள் சப்பாத்தி சுட்டிங்கன்னா திடீர்னு சப்பாத்தி செஞ்சுட்டு மறுநாள் நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா தோசை வந்து சரியாக வராது. அதற்கு நல்லா தோசை கல்லை தேய்ச்சிட்டு தண்ணி தெளித்து தொடச்சிட்டு வெங்காயத்தை குறுக்க கட் பண்ணி நல்லெண்ணெய் தொட்டு தோசை தவா ஃபுல்லாக தோசை கல் முழுவதும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு தோசை ஊற்றுனீங்கன்னா தான் வரும். இது வந்து இப்போ நான் திரட்டி ரெண்டு வச்சுருக்கேங்க. ஏன்னா உடனே உடனே போட்டு எடுக்கணும், அதற்காக ரெண்டு ரெடியாக நான் திரட்டிட்டேன். சப்பாத்தியில் மடிப்பு மடிப்பாக உங்களுக்கு வந்து சப்பாத்தி திரட்டிட்டு அது பேக்கெட் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே மசாலா வச்சு செய்வாங்க. அதுக்கு என்னென்னா சப்பாத்தி திரட்டிட்டு நீங்கள் ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டாக மடித்து நாலாக மடிக்கும்போது ஒவ்வொரு மடிப்புக்கும் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் திரட்டிட்டு தோசை தவாவில் போட்டிங்கன்னா அந்த ஒவ்வொரு லேயராக வந்து நம்மளால் எடுக்க முடியும். இப்போ வந்து சப்பாத்தி தோசை தவாவில் போட்டுட்டு நான் திருப்பி போடுறேன். எப்போவுமே வந்து லேசாக எண்ணெய் விட்டிங்கன்னா சப்பாத்தி வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இன்னுமே நமக்கு நல்ல சாஃப்டாக வேணும், ஊருங்களுக்கு கொண்டு போகிறோம் அப்படின்னீங்கன்னா நீங்கள் லைட்டாக எண்ணெயோட ரீஃபன் ஆயில் அதோட நீங்கள் வந்து நெய் கொஞ்சம் 2 ஸ்பூன் விட்டு மெல்ட்டு பண்ணி அதை விட்டிங்கன்னா எப்போவுமே சாஃப்டாக தான் இருக்கும் சப்பாத்தி. இதை பாருங்கள், பஃபியாக வருது. நம்ம இப்போ திரட்டினது.
இப்போ வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுட்டு நம்ம எடுத்துடலாம். சப்பாத்தி வந்து பஃபியாக வரணும் அப்படின்னிங்கன்னா அதோட சாஃப்ட்னஸ் பொறுத்து தான் அது பஃபியாக வரும். இதை நான் எடுத்துடுறேன். சப்பாத்தி செய்யும்பொழுது ரெண்டு பக்கமும் நம்ம வரமிளகா லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு கையில் தட்டி விட்டு சப்பாத்தி போடணும். இப்போ நான் ரெண்டாவது சப்பாத்தியும் போட்டு எடுத்துட்டேன். ஏற்கனவே நான் வந்து சுட தண்ணி ஊற்றி தான் மாவில் ஊற்றி கலந்து நான் சப்பாத்தி செஞ்சுருக்கேன். அது நல்லாவே நான் சாஃப்டாக இருக்கும். இப்போது இதுவும் ரெடியாக எடுத்து இந்த சப்பாத்தியை எடுத்துடலாம். சப்பாத்தி மாவு எடுத்து நீங்கள் பூரி சுட முடியாதுங்க. சப்பாத்தி மாவுக்கு கொஞ்சம் லூஸ் விட்டு நம்ம பிணைவோம். பூரி மாவுக்கு கொஞ்சம் கெட்டியாக நம்ம பிணைவோம். ஆனால் சாஃப்டாக இருக்கும் மாவு. அதற்கு வந்து சப்பாத்தி மாவில் நீங்கள் பூரி போட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்கும். அதே பூரிக்குன்னு மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா எண்ணெய் வந்து குடிக்காது. இப்போ பாருங்கள், ரோல் பண்ணி நான் அதில் மேகி வச்சு போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்து வந்து சப்பாத்தியோடு நான் சால்னா ஊற்றி ரெடி பண்ணிட்டேன்.
உன் கையில் இப்படி திருப்பி காமி, என் கை கருப்பாக இருக்குது. ஒன்று எடுத்து.
இப்போ வந்து நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்கிறேன். சப்பாத்தியோட பச்சை வெங்காயம் சேர்த்து வச்சு சாப்பிடுங்க, நல்லா அருமையாக இருக்கும். இதில் வந்து என்ன வித்தியாசம் அப்படின்னோம்னா, அடுப்பில் வந்து சுட தண்ணி வச்சு நம்ம கலந்து கொடுக்கும்போது மாவு கொஞ்சம் வெந்துடும், அதனால் டேஸ்ட்டு மாறுபடும்.
உன் கையில் இப்படி திருப்பி காமி, என் கை கருப்பாக இருக்குது. ஒன்று எடுத்து.
சுட தண்ணி வச்சு மாவில் ஊற்றி கலந்து நம்ம பிணைஞ்சி அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம உடனே சுட்டோம்னா அதுக்கு ஒரு டேஸ்ட்டு உண்டு. இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்றத நீங்களே ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் செஞ்ச மெத்தடில் வந்து சப்பாத்தி சாஃப்டாக தான் இருக்குது. சுட தண்ணி ஊற்றி பிணையிறதுக்கும் சுட தண்ணியில் வந்து கொதிக்க வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணி மாவை கலந்து நீங்கள் நம்ம சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரெண்டுத்துக்குமே டேஸ்ட்டு வித்தியாசம் எனக்கு தெரியுது. உங்களுக்கு எப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
உன் கையில் இப்படி திருப்பி காமி, என் கை கருப்பாக இருக்குது.
ட்ரை பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒன்று எடுத்து.
நன்றி.